Hi friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பத்து வருஷத்துல நம்ம எப்படி ஒரு நாற்பது சவரன் தங்கம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற வீடியோ அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க என்கிட்ட. அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு முன்னூத்தி இருபது கிராம் தங்கத்தை அவங்க சேமிச்சிருக்காங்க. இந்த இந்த வீடியோல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அவங்களால அவ்வளவு சேமிக்க முடியுது. முன்னூத்தி இருபது கிராம் தங்கத்தை அவங்க பத்து வருஷத்துல சேமிச்சுட்டாங்க. நானூறு கிராம் தங்கத்தை அவங்க பத்து வருஷத்துல சேமிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவ்வளவு வருமானம் இருக்கலாம். இப்ப நம்ம வருமானத்துக்கு நம்மளால எவ்வளவு சேமிக்க முடியும்? நம்மளால ஒரு அஞ்சு சவரம் தங்கம் தான் நம்மளால ஒரு வருஷத்துல வாங்க முடியும் நம்ம வருமானத்துக்கு ஏத்த மாதிரி. இல்லைங்க, ஒரு ஏழு சவரன் என்னால வாங்க முடியும் அப்படின்னா கோல்டு காயின்ஸாவும் தங்கமாவும் நம்ம அந்த மாதிரி நம்ம வருமானத்துக்கு என்ன வருமோ அது மாதிரி நம்ம சேமிச்சுக்கலாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. நம்ம ஏன் இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்றோம் அப்படின்னா அவங்களோட லைஃப்ல ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அவங்க சந்தோஷமா நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்க. அதை நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ணா உங்களுக்கு ஒரு சில மோட்டிவேஷன்ஸான வீடியோஸ் வந்து இதுல கிடைக்கும். அதனால நீங்க இப்படியும் சேமிக்கலாமா அப்படின்னு யோசிச்சு சேமிப்பீங்க அப்படின்றதுக்காக ஷேர் பண்றேன். இப்ப நம்மளால ஒரு ஒரு வருஷத்துல அஞ்சு சவரன் தங்கம்னா பத்து வருஷத்துல எவ்வளவு அவங்க பிளான் பண்ணி ஒரு வருஷத்துல அஞ்சு சவரன் தங்கம் நான் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பத்து வருஷத்துல அவங்களால ஐம்பது சவரன் தங்கம் வாங்கிட முடியும். இப்ப நம்மளால ஒரு வருஷத்துல ரெண்டு சவரன் தங்கம் தான் வாங்க முடியும் அப்படின்னா நம்மளால இருபது சவரன் தங்கம் சேமிச்சிட முடியும் பத்து வருஷத்துல. இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இப்ப நம்மளால அஞ்சு சவரன் தங்கம் வாங்க முடியும் ஒரு வருஷத்துல அப்படின்னா நம்மளாலையும் கிட்டத்தட்ட ஐம்பது சவரன் நகை எடுத்து வச்சிருவோம் பத்து வருஷத்துல. அஞ்சு சவரன் இல்லைன்னா எவ்வளவு ஆகும் நமக்கு? ஒரு கிராம் வந்து இப்போதைக்கு ஆறாயிரம் ரூபாய் விற்கிது. அப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து அஞ்சு சவரன் வாங்கணும் அப்படின்னா நாற்பது கிராம் தங்கம் நம்ம சேமிச்சிருக்கணும். ஒரு வருஷத்துல நாற்பது கிராம் தங்கம் நம்ம சேமிச்சிருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கேத்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. எப்பயும் மாதிரி ஒரு குட்டி கதை கேட்டுட்டு உள்ள போயிடலாம். ஐன்ஸ்டீன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, learn from yesterday, live for today, hope for tomorrow. இந்த எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணும். நேத்து முடிஞ்சு போன விஷயம் அதை நினைச்சுக்கிட்டு நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த இந்த நிமிஷம் இந்த செகண்ட் நம்ம ஒரு சேவிங்ஸா எடுத்துக்கோங்களேன். ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சா ஸ்டார்ட் பண்ணுங்க, சந்தோஷமா ஆரம்பிங்க. நாளைக்கு எப்படி முடியும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால இந்த செகண்ட் இயர் இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஒரு சேவிங்ஸா இருந்தாலும் சரி. இப்போ நம்ம சைக்கிள் எடுத்துக்கோங்களேன். நம்ம சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதுக்கு பேலன்ஸ் பண்ண தெரியணும். நம்ம லைஃபும் அதே மாதிரி தான். இப்ப நம்ம சைக்கிள் முன்னாடி போகணும்னா நம்ம பேலன்ஸ் கரெக்டா இருந்தா நம்ம சைக்கிள் கண்டிப்பா முன்னாடி போக நம்ம மிதிச்சா. அதே மாதிரி நம்ம லைஃப்லயும் அப்படித்தான். நம்ம என்ன பண்ணணும்ன்ற நம்ம லைஃப்ல விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃபும் அப்படிதான். நம்ம லைஃப பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சா நம்ம லைஃபும் முன்னாடி போறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தடையும் நம்ம கிட்ட இருக்காது. அது நம்ம கிட்ட தான் இருக்கு. சைக்கிள்ஸை எப்படி பேலன்ஸ் பண்ணி முன்னாடி ஃபார்வர்டா கொண்டு போறோமோ அது எப்படி ஒரு முன்னாடி மூவ் பண்ணி போதோ அந்த மாதிரி நம்ம லைஃபையும் நேத்து நம்ம கஷ்டப்பட்ட விஷயத்த இன்னைக்கு கொண்டு வந்து அதையே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு என்ன செஞ்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்றதான் பாக்கணும். நேத்து தப்பு பண்ணிட்டோமா, அந்த தப்புல இருந்து ஒரு விஷயத்த கத்துக்கிட்டோமா, நாளைக்கு அந்த தப்ப பண்ணாம அந்த தப்புல இருந்து எப்ப முன்னேறி போறது அப்படின்ற விஷயத்த நீங்க லைஃப்ல கத்துக்கோங்க. நம்மளும் கண்டிப்பா சீக்கிரமா முன்னேறி போகும்.
நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டே தாங்க இருக்கும். நேத்து நம்ம கிட்ட ஒரு ரூபா கூட இருந்திருக்காது சாப்பிடறதுக்கு. இன்னைக்கு ஒரு ரூபாவாச்சு சம்பாரிச்சு சாப்பிடுறோம். அதை படிச்சு நம்ம சந்தோஷப்படணும். நம்ம அப்ப பண்ண தப்ப இப்ப பண்ணாம இருந்து முன்னேற வழியை மட்டும் பார்க்கணும். நம்ம எப்பவுமே திரும்பி பாக்குறத விட்டுட்டு ஃப்ரண்ட்ல போய் முன்னே முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல பல கஷ்டங்கள் நமக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரியா உங்களுக்கு ஷேர் பண்ற பாருங்க. இது மைண்டை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஸ்டோரி. மகாபாரதத்துல நீங்க கேட்டிருக்கீங்களா? மகாபாரதத்துல நிறைய அரசர்கள் வந்து குருகுலத்துல போய் படிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் ஒரு நாலு அரசர்கள் குருகுலத்தை போய் படிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரு வராரு குரு வராரு குரு வந்து எல்லா சீடர்களையும் கூப்பிடுறாரு, அரசர்களையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் யுதிஷ்டரை கூப்பிடுறாரு. யுதிஷ்டிரா இங்க வா. யுதிஷ்டர் முன்னாடி என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மட்டையில செஞ்சு வச்ச ஒரு மர பலகை வச்சிருக்காரு, பறவையா செஞ்சு. அத மேல மாட்டி விட்டு யுதிஷ்டரை கேக்குறாரு, உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாரு குரு. எனக்கு வந்து ஒரு பறவை தெரியுது அப்படின்றாரு. சரி நீ போ அப்படின்ட்டு பீமாவை கூப்பிடுறாரு. அடுத்ததா பீமா உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. பீமா சொல்றாரு, எனக்கு பறவையும் அதை சுத்தி உள்ள அந்த பேஸ்மெண்ட் தெரியுது, பேஸ் எல்லாம் தெரியுது எனக்கு அப்படின்ட்டு. நீயும் சரிப்பட்டு வரமாட்ட, நீ போ அப்படின்ட்டு துரியோதரர் கூப்பிடுறாரு. துரியோதா நீ வா இங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. குரு கேக்குறாரு துரியோதனன் கிட்ட, துரியோதா உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு ஆகாயம் பறவை எல்லாமே தெரியுது அப்படி. நீயும் சரிப்பட்டு வரமாட்ட, நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்ததா அர்ஜுனன் கூப்பிடுறாரு. அர்ஜுனா நீ வா அப்படின்னு கேக்குறாரு. உனக்கு என்ன தெரியுது அர்ஜுனா அப்படின்னு குரு கேக்குறாரு. அதுக்கு அர்ஜுனர் சொல்றாரு, எனக்கு பறவையோட கண்ணு ஷார்ப்பா தெரியுது அப்படின்றாரு. அப்படியா, இப்ப நீ வில்ல எடுத்து அன்ப விடு அப்படின்றாரு. அவரும் அம்ப விடுறாரு. ஷார்ப்பா அந்த கண்ணு போய் படுது அந்த வில்லு. அதுக்கு குரு சொல்றாரு, நம்மளோட எண்ணங்கள் வந்து கரெக்டா ஒரு இடத்துல நின்னு பாக்கணும், அப்பதான் நமக்கு அந்த விஷயம் எதுக்காக பாக்குறோம் அப்படின்ற விஷயம் நமக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட மைண்ட அலைய விட்டோம் அப்படின்னா நம்மளோட போக்கஸ் எதுல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்களுக்கு எல்லாருக்குமே போக்கஸ் வந்து நிறைய இடத்துல இருக்கு. ஆனா அர்ஜுனனுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த போக்கஸ் வந்து அவர் அந்த பறவையோட கண்ணுல இருக்கு. அந்த கண் என்ற சொன்ன விஷயத்திலேயே அவரு குரு என்ன சொல்றாரு, அம்பை எடுத்து விடு, இப்ப நீ கரெக்டா இருக்க அப்படின்னு சொல்லி. நம்மளும் அப்படித்தான் நம்ம லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் பாக்குறோம். நம்ம கோல்ஸ் எல்லாமே வச்சிருப்போம். ஆனா அந்த கோல்ஸை நோக்கி கண்டிப்பா போக மாட்டோம். நம்ம மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் தான் சுத்தி பாக்குறோம். இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ற விஷயத்தை தான் பாக்குறோம். நமக்கு என்ன தேவைப்படுது, நம்ம என்ன செய்யணும் நம்ம லைஃப்ல அப்படின்றத பார்க்க மாட்டோம். நம்ம இன்னைக்கு இந்த செகண்ட்ல இருந்து உங்க லைஃப்ல உங்களுக்கு என்ன தெரியுது, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. நம்மளோட ஃபோக்கஸ் கோல்ஸ் எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம எதை ரீச் பண்ணணுமோ அதை நோக்கி தான் இருக்கணும். நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்க, எங்கேயும் அலைய விடாதீங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது படிக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம லைஃப முன்னோக்கி கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதை பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பா செய்யுங்க. உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவீங்க.
இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. பத்து வருஷத்துல அவங்க நாற்பது சவரத்துல இருந்து ஐம்பது சவரம் தங்கம் சேமிச்சிருக்காங்க. அவங்க டார்கெட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கோல்டை மட்டுமே அவங்க டார்கெட்டா பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதனால அவங்களால கண்டிப்பா முடிஞ்சிருக்கு இந்த வேலை. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருஷம் ஆனா கண்டிப்பா ஒரு அஞ்சு கிராம் வந்து தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வருமானத்துல இருந்து ஒரு மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டா கோல்டை எடுத்திருக்காங்க. அதனால வருஷம் வருஷம் ஒரு அஞ்சு கிராம் தங்கத்தை அவங்க சேமிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம சேலரி பர்சனா இருக்கலாம், பிசினஸ் செய்யறவங்களா இருந்திருக்கலாம், ஒரு கடை வச்சு நடத்துற ஆளா கூட நம்ம இருக்கலாம். அந்த கடையில இருக்கிற வருமானத்தை பொறுத்து நம்ம வந்து எடுத்து வைக்கிற தொகையா இருக்கணும். தினமும் பாத்தீங்கன்னா வர வருமானத்துல இருந்து நம்ம சேமிக்கணும். தினமும் ஒரு நூறு ரூபாய் வருதா, சரி ஒரு ஐநூறு ரூபாய் வருதா, அதுல இருந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எடுத்து வைக்க முடியுமோ அதுல இருந்து நீங்க எடுத்து வச்சா போதும், கிடைக்கும் பணம் பொறுத்து. ஃபர்ஸ்ட் அவங்க விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்களா. ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கும்போது அவங்க பர்த்டே பர்த்டே ஆனா கண்டிப்பா தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சு சேமிச்சிருக்காங்க. அவங்க எழுநூறு ரூபாயில இருந்து போட்ட நாட்கள்ல இருந்து இருக்காங்களா. எழுநூறு ரூபாய் கூட நகைச்சீட்டு கட்டி இருக்காங்களா. எழுநூறு ரூபாய்க்கு ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணுக்கு எழுநூறு ரூபாய் கட்டிட்டு இருக்காங்களா. ஆயிரம் ரூபாய் கட்டினாங்களா. அடுத்ததா இப்ப வந்து அவங்க கிட்டத்தட்ட ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்களா. ஒரு பொண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், இன்னொரு பொண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். ஏன்னு சொன்னா ஒரு பொண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு அஞ்சு கிராம் தங்கமும் இன்னொரு பொண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு அஞ்சு கிராம் தங்கம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? இப்ப இது இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், நமக்கு ஒரு ரெண்டு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா ஸ்பிளிட் பண்ணி போடலாம். ஒரு ஐநூறு ரூபாய் முடியுதா ரெண்டு பொண்ணு மேலேயும் ஒரு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு அவங்க பர்த்டே வரும்போது நம்ம ஒரு கோல்ட ஸ்கீம் போட்டு கிஃப்டா அதுல எடுத்து தரலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நியூ இயருக்கு ரெண்டு கிராம் தங்கத்தை அவங்க வழக்கமா வச்சிருக்காங்க. தீபாவளிக்கு ரெண்டு கிராம் தங்கத்தை வழக்கமா வச்சிருக்காங்க. அக்ஷய திருதியான ஒரு ரெண்டு கிராம் தங்கத்தை வழக்கமா வச்சிருக்காங்க. உண்டியல் சேவிங்ஸ் பசங்களோட உண்டியல்ல இருந்தும் அவங்க டெய்லி வாங்குற செலவுல இருந்தும் அப்புறம் அவங்க டெய்லி சேமிக்கிறாங்கல்ல பணத்துல அதுல இருந்தும் ஒரு சில அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா, அதுல இருந்து ஒரு ரெண்டு கிராம் தங்கத்தை வாங்கியிருப்பாங்களாம். அப்புறமா சிட்டு கட்டிட்டு இருக்காங்களா, ரெண்டு லட்ச ரூபாய் சிட்டு, ஒரு லட்ச ரூபாய் சிட்டு, இந்த மாதிரி சிட்டு கட்டி அவங்க ஒரு இருபத்தி அஞ்சு கிராம் நான் தங்கத்தை எடுத்து வச்சிருக்கேன், இந்த மாதிரி சிட்டு கட்டியே நான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியும் நீங்க பண்ற விருப்பம் இருந்தா உங்களால முடிஞ்சா இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது நம்ம கொஞ்சம் வந்து அதை பத்தி சொல்லியிருக்கேன் நிறைய விஷயம். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அது சூட் ஆகுமா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், புரியுதுங்களா? அவங்களால முடிஞ்சிருக்கு, அவங்க வாங்கியிருக்காங்க. இப்ப தங்கம் வச்சுட்டோம், அந்த தங்கத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்துதான் வாங்குவோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு க்ரோ கிராமோட ரேட் எப்படி இருக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாங்க தங்கம் வச்சுட்டு தங்கம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம வச்சுட்டோம், அந்த தங்கத்தை நம்ம மீட்டு எடுப்போமா அப்படின்றதுதான் நம்ம கிட்டே இருக்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கே. ஏன்னா நம்ம பசங்களோட படிப்பு செலவு பார்க்கணும், நம்ம சேவிங்ஸ் பார்க்கணும், நம்ம வீடு கட்டுறதுக்கு சேவிங்ஸ் பார்க்கணும். இல்லைங்க என்னால தைரியமா பண்ண முடியும், என்னோட தங்கத்தை வச்சுட்டு நகையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என் தங்கத்தை மீட்டு எடுப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணலாம் தாராளமா. என்ன கேட்டா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கொஞ்சம் ரிஸ்கான விஷயம், நீங்க பண்றதா இருந்தா பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்க கோல்டு ஸ்கீம் ஒன்னு போட்டிருக்காங்க.
அதுவும் சொல்லியிருந்தாங்க. அது ஒன்பதாவது வந்து பாத்தீங்கன்னா கோல்டை வந்து பேங்க்ல வச்சுட்டு அதுக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு வந்து அவங்க ரிலேட்டிவ் சைட்ல எல்லாம் மூணு ரூபாய் அஞ்சு ரூபாய் வட்டி விட்டுருவாங்களா, அந்த வட்டிக்கு வர காசு எல்லாமே அவங்க கோல்டா வாங்கி வச்சுப்பாங்களாம். அதை சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அசல் கொடுத்தாங்கன்னா அதை மீட்டு எடுத்துருவாங்களாம். அதை பத்தியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். உங்களால முடிஞ்சா நீங்க பண்ண பண்ணுங்க, இல்ல வேணாம். என்ன பொறுத்தவரையும் இது ஒரு ரிஸ்கான ஒரு விஷயம். இதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அவங்க பண்ற விஷயம் இது வந்து வேணாம் நமக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வெட்டிங்க்கு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் கிஃப்ட்ஸ் பண்ணிப்பாங்களா மாத்தி மாத்தி. ரிங்கு இல்ல ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சின்ன டைமண்ட்ல கம்மல் மாதிரி இந்த மாதிரிலாம் எடுத்து தருவாங்களாம். அதை பத்தி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை கிஃப்டா அவங்க கோல்டா வாங்கி டைமண்டா வாங்கி வச்சுப்பாங்களாம். இந்த மாதிரி அவங்க பத்து விஷயமா வந்து பத்து வருஷமா இந்த மாதிரி எல்லாம் கோல்டை வந்து தங்கத்தை வந்து அவங்க சேமிச்சிட்டு இருக்கேன் நானு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு சில விஷயங்கள் ஹெல்ப்பா இருக்குமே அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்ணிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால வருஷத்துக்கு ஒரு ரெண்டு சவரன் தான் வாங்க முடியும், அஞ்சு சவரன் தான் வாங்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க ஒரு ரெண்டு சவரம் அஞ்சு சவரம் கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு கழிச்சு கண்டிப்பா அது ஒரு நானூறு கிராம்ல இருந்து முன்னூத்தி இருபது கிராம் வரையும் தங்கமா சேர்ந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.